அப்புறம் என்ன பண்ணுறீங்க?
சைக்கிள். நாங்கள் வந்து சைக்கிள், நிலாவோட சைக்கிளையும் நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
சைக்கிள் ஓட்டுறீங்களா?
ஏன்னா ஒரே தடவை நாங்கள் டேரா போட்டுடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஆ, எல்லா இடத்துல இங்கே தங்கிடுவேன் இங்கேயே.
இங்கேயே தங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டோம் நாங்கள்.
ஆ, அவனை வர முடியா? வீட்டு வர முடியா? ஆ, வரீங்களா? அதானே பார்த்தேன்.
சரியா? அம்மா பேச்ச
உங்கள் அம்மா விட்டு கிளம்பிடுவோம் நம்ம.
கிளம்புங்க, போயிட்டு வாங்க.
உங்கள் அம்மா விட்டு தம்பியை தூக்கி கிளம்பிடுவோமா?
சரி, போயிட்டு வாருங்கள். பாய், see you. போய் உங்க அப்பாவை விட்டு ஏத்துறாங்க.
ஸ்டேஷன்.
நீ ஆத்தா கடைக்கு போறப்போ ஆத்தாவை பின்னாடி உட்கார வச்சு நீ சைக்கிள் ஓட்டிட்டு போங்க. இப்போ கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வாங்க, சரியா?
சரி, ஓகே. உள்ள மீனா மீன் மீன் தூக்கு, மீனை தூக்குடா, மீனை பிடிச்சி தூக்கு.
இது யாருக்கு மீன்? இது பேர் என்ன? இது பேர் என்னடா? இது பேர் சொல்லு, அப்பதான் உனக்கு சொல்லு அம்மா. இல்லைன்னா அது கிடையாது. என்னன்னு சொல்லு, அது பேர் என்ன? வேண்டாமா? சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து விரா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆர்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா விரா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது பெரிய விரா மீன். வெறும் இது எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ இருக்குமா?
ஒரு கிலோ கொஞ்சம் கூட, அவ்வளோதான்.
1 கிலோ இல்லை 1.5 கிலோ இருக்கும் ஒரு விரா மீன். அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மீன் எங்களுக்கு போட்டிருக்காங்க, கெண்டை மீன் ஒன்று.
தூக்கு, தூக்க முடியலையா?
தூக்க முடியலையே, தூக்க முடியல. மண் எடுத்து வச்சு பிடிக்கிறேன், தூக்க முடியல, வலிக்கிட்டு போகுது.
ஆ,
விழுவதே விழுந்துட்டு தூக்க முடியல, அது தானாகவே வலிக்கிட்டு போகுது.
சரி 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 சரி. தூக்க தூக்கு, தூக்க முடியாது.
கையில இது நழுவிக்கிட்டு விழுவுது. நான் என்ன பண்ணுறது, தூக்க முடியல. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ கண்டிப்பாக இருக்கும் விரா மீன். அது குழந்தை பிறந்திருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு மீன் தான் சாப்பிட சொல்லுவாங்க. நாட்டு மீன்லேயே வந்து விரா மீன், இன்னொரு மீன் என்ன, நறுவை, இது ரெண்டு மீன் தான் சாப்பிட சொல்லுவாங்க.
நறுவை மீன். ஆ,
அது வந்து சொல்லி வச்சிருந்து இன்னைக்கு இந்த மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா மீன்காரவங்கள்ட்ட வந்து சொல்லி வச்சிருந்துருக்காங்க, இது மாதிரி விரா மீன் கிடச்சா சொல்லுங்கன்னு சொல்லி. அதனால் அவங்க பிடிச்சி ஃபோன் பண்ணி சொன்னனால இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க போய். இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா விரா மீன் குழம்பு தான். அதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா விரா மீன் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பால் ஊறும். அதுக்காக தான் விரா மீன், நறுவை மீன்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. ஏமா எம்மா வாமா சுத்தம் பண்ணலாம். இப்போ எங்கள் அம்மா தான் வந்து மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி குழம்பு வைக்க போகிறாங்க.
பார்க்க சின்னதாக தெரியுது.
சின்னதாக இருக்கு. ஆனால் இது இது இதெல்லாம் ரெக்கட்டையெல்லாம் போட்டு பார்த்தீங்களா இல்லையா, வள வள வளன்னு பச்சை கலரில். ஆனால் விரா மீனுக்கும் இன்னொரு மீன் இருக்குது, அது என்ன நறுவை மீனுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
நறுவை மீனுக்கும்.
அது வந்து கருப்பாக தெரியுது, இது வந்து நல்லா பச்சை கலராக தெரியுது.
ஆ,
நல்ல பெரிய மீன் தான். இது எப்படி ஆய போறேன்னா லைட்டாக கையில் பிடிச்சதுக்கே என்னன்னா அப்படியே வலிக்கிட்டு விழுவுது.
சாம்பலை பிடிச்சி வச்சுக்கலாம்.
சரியாயிடும். சரி பாங்க. ஆரிமா ஆயுமா பாப்போம். ஒரு அம்மா அம்மா சாய போச்சு.
ஏமலே ஏன் என்னன்னு சொல்லியா? எங்கே பயப்படுறியா?
என்ன பையன்?
இங்கே வா.
இங்கே எப்படியா?
மீனை பார்த்து பயப்படுறியா? இங்கே வா, இங்கே வா. ஆ இங்கே வா, வா தூக்கிடு வா. ஆ சரி சரி. ம். தம்பி தம்பி என்ன பண்ணுறாங்களே? ஆ போ, போய் தம்பி பார்ப்போம் போ.
இப்போ வந்து விரா மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. குழம்பு வைக்கிறதுக்கும் வறுக்கிறதுக்கும். வறுக்கிறாங்களா என்னன்னு தெரியல, நானாக சொல்லிட்டு இருக்கேன்.
குழம்பு வச்சிடலாம் இது.
மண்டை எம்மா, இந்த மண்டை இன்னொரு பீஸ் போட்டுக்கலாம்ல?
இப்போ அப்படி போட்டாங்க தான் அவங்க. இல்லை இல்லை மண்டே
குறுக்கு ஒரு வெட்டு வெட்டிட்டு வேண்டியது. இவ்வளோ பெரிய மண்டையா கிடக்குல.
இல்லை இல்லை அப்படி தான் இருக்கும் அது. அப்படி தான் போடணும்.
சரி சரி. இது கெண்டை மண்டையில் ஒன்றும் இல்லை. சரி, அடுத்து வந்து குழம்பு வைக்கலாம். நான் வைக்கல, எங்கள் அம்மா தான் வைக்க போகிறாங்க. நாங்கள் காலை சாப்பாடை பார்த்து சாப்பிட்டுட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அடுத்து மத்தியானம் சாப்பாடுக்கு ரெடி ஆகிடுவோம். அவங்க குழம்பு வச்சுருவாங்க. இப்போ மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழம்பும் பார்த்தீங்கன்னா அடுப்பில் கொதிஞ்சிட்டு இருக்கு. இப்போ மீனை சேர்த்துடலாம்.
ஒப்பாண்ட தூக்கி வச்சிடலாம்.
அப்பாவுக்கு வச்சிருவோம் மண்டையை. வறுக்கலாம் இல்லையாம்மா?
வறுக்கலாம் இல்லை.
வறுக்கலாம் இல்லை, ஃபுல்லாக குழம்பு.
குழம்பு.
சரி சரி. இப்போ வந்து குழம்புல வந்து மீனை வந்து சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா கொதியட்டும். இப்போ மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. விரால் மீன் குழம்பு. அது கூட சாப்பாடும் அடிச்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
எங்கேருந்து எடுக்கிறதுன்னு தெரியல.
உங்கள் கிச்சன் இருட்டாக இருக்குது பிரியா. லைட் இங்கே இருக்கறனால,
ஒரே ஒரு லைட்டு, சின்ன லைட்டில் டீப் லைட்டாக இருந்தால் வெளிச்சமாக இருக்கும். அதனால் வெளிச்சம் கம்மியாக இருக்கும்.
கொண்டு போடுறதுனால வெளிச்சம் அது கம்மியாக இருக்குது. சரி, எடுத்துகிட்டு சாப்பிட்லாம்.
இப்போ நான் விரால் மீன் குழம்பு சாப்பிட போகிறேன். பெரிய பெரிய பீஸாக வந்துட்டு எனக்கு ஒரு மீன் சாப்பிடவே ஒரு நாள் ஆயிடுமோ ஒரு பீஸ் சாப்பிட்றதுக்கே.
இது மண்டையை பக்கத்தில் உள்ள பீஸ் அது.
அதுதான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
ஆனால் விரால் குழம்பு வந்து வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும் பிரியா. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்பு நல்லா இருக்கு, பட் உப்பு பத்தல. நல்லா தான் இருக்கு குழம்பு. விரால் மீன்லாம் அதிகம் கிடைக்காது, சொல்லி வைக்கணும்,
கிடைக்கும், அதிகமாக வாங்க மாட்டாங்க, ரேட்டு அதிகங்கிறதுனால வாங்க மாட்டாங்க. இதே ஒரு கிலோ 500 ரூவா அது.
ரேட் அதிகம். என்ன வேணும்? சரி போய் சாப்பிடுங்க ஒழுங்கா.
சொல்ல
கட்டிட்டு உட்காந்துங்க போய். சோறு சோறு சாப்பிட்டியா? மீன் குழந்தை பார்த்தா பார்த்தீங்கன்னா விரால் மீன் தான் சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா அது ரொம்ப நல்லது. குழந்தை பாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பால் நல்லா ஊறுறதுக்காக தான் விரா மீன் சாப்பிட்றது. ஆனால் மாசமா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எந்த மீன் வேணா சாப்பிடலாம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எல்லா மீனையும் சாப்பிட முடியாது. ஒவ்வொரு மீன் சாப்பிடும்போது ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஸ்லேப்பியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்லேப்பியெல்லாம் சாப்பிடக்கூடாதா இப்போ தம்பி எப்போ சாப்பிட்றானோ அப்பதான் நம்ம சாப்பிடணும். ஏன்னா ஸ்லேப்பியெல்லாம் சாப்பிட்டா ஸ்லேப்பி மாதிரியே வந்து சிலுப்பிக்கிட்டு அழுவாங்களாம். என்னென்ன சொல்றாங்கன்னுங்கிறீங்க மீன் சாப்பிட்றது இல்ல.
இதை விட விரால் மீன் இன்னொரு பெஸ்ட்டு என்னென்னா நறுவை மீன்.
நறுவை மீன்
நம்ம ஊர் நறுவை மீன் சொல்லுவோம், சில பேர் கோரை மீன் சொல்லுவாங்க. அதுதான் அது கிடைக்க மாட்டேது இப்போது. நான் தூண்டி போட்டு பார்த்துட்டோம், தூண்டிலேயும் சிலேபி தான் கிட்டுது.
ஸ்லேப்பி தான் மாட்டுது.
சிலேபி கெண்டை கெளுத்தி மேக்கா இது மாரி தான் பிடிக்க முடியுது.
கெண்டை அது வந்து சேத்துக்குள்ள இருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அது மாதிரி பிடிச்சோம்னா.
அப்படி இல்லை, இந்த எங்கள் ஊரில் இந்த வாட்டி அதிகமாக கிடைக்கிறது சிலேபி மீன் தான். ஒரு வருஷம் ஒன்று கிடைக்கும், ஒரு ஒன்று கிடைக்க முடியா. ஒரு வருஷம் விரா மீனாக கொத்தும், நறுவை மீனாக கொத்தும்.
நிலா மாசமா இருந்தப்போ 2-3 டைம் நாங்க வந்து
நறுவை மீன் அதிகமாக பிடிச்சோம். வெறும் நறுவை மீன் தான்.
ஆமா இப்ப என்ன புடிச்சு சேலை வச்சு பிடிச்ச மாதிரி பேர் என்ன, வலை வச்சு பிடிச்ச மாதிரி அரைச்சி.
வலை வச்சு பிடிச்சோம் அதை இறச்சி.
அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ விரா மீனும் நறுவையும்.
நறுவையும் ஒரு 5 கிலோ இருக்கும் அப்போல்லாம்.
ஆமா, இப்ப கிடைக்க மாட்டேதான் அந்த மீன். அது பாத்தீங்கன்னா இப்போ விரா மீன் வாங்கி நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். அது என்ன மாதிரிக்கு யாரெல்லாம் வந்து குழந்தை பிறந்திருக்கோ அவங்களும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி விரா மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா விரா மீன் சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, பாலும் ஊறும். அதுக்காக தான்.